அனிதா சம்பத் பர்சனலா எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா சொசைட்டின்னு வர்றப்ப சோசியலி ரெஸ்பான்சிபிளான ஒரு ஆள். இப்போ கூட இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விஷயம் வந்துச்சுல்ல, அப்போ எல்லாரும் சொல்றாங்களே, ஆறுதல் சொல்றாங்களே, நம்மளும் சொல்லி வைப்போம், ஒருவேளை அவங்க பாவம் தானோ அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஆதரவா போய் பேசினவங்க தான் அதிகம். ஆனா பெரும்பான்மை எல்லாருக்கும் மனசுக்குள்ள என்ன இருந்துச்சுன்னா, இப்ப இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு சொல்லி எல்லாரும் போயிட்டு உட்கார்ந்து அவங்க பக்கத்துல அழுதுகிட்டே போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கியா, ஆறுதல் சொல்ல கிளம்பி போயிட்டியா, மனசுக்குள்ள எல்லாருக்குமே இருந்துச்சு. ஆனா மனசுக்குள்ள இருந்ததை வெளியில சொன்ன முதல் செலிபிரிட்டி, இதை சொல்றது செலிபிரிட்டி தான் அவங்க, ஒத்துங்க முதல்ல. அதனால தான் இப்பயும் இது இவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கு. மனசுக்குள்ள இருந்ததை மத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்றத பத்தி நினைக்காம போல்டா வெளியில சொன்ன ஒரு ஆளு. இப்ப இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஏதோ பார்டர்ல நின்று பாகிஸ்தானோட போராடி குண்டடிப்பட்டு படுத்து கிடக்குற மாதிரி ஆளாளுக்கு போய் நின்று அநியாயம் பண்றீங்களப்பா. எல்லாரையும் சொன்னாங்க. இது அவங்களுக்கு என்ன விதமான எதிர்வினை வரும்னு தெரிஞ்சுதான் சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்களுக்கு அந்த அளவுக்கு பெருசாலாம் வரல. அவங்க சொன்னது சரிதானே. இப்ப சொல்ற, இதுக்கு முன்னாடி பண்ணதுக்கும் சரி, இப்ப அவங்க பண்ணதுக்கும் சரி, I support Anitha Sampath really. Actually இப்போ அந்த புள்ள இவங்க பண்ண டார்ச்சர்ல வீடியோவை Delete பண்ணிட்டு போயிடுச்சு. என்ன வீடியோ அப்படின்னா, குன்றத்தூர் பக்கத்துல ஒரு கோயிலுக்கு போயிருக்கு. அந்த கோயிலுக்கு போன இடத்துல அந்த கல்வெட்டுக்கள் வச்சிருப்பாங்கல்ல, பெருமையா சொல்றதுக்கு, இதெல்லாம் நாங்க செஞ்சோம், அதெல்லாம் நாங்க செஞ்சோம், இவ்வளவு செலவுல செஞ்சோன்ட்டு அந்த செலவு கணக்கை எழுதியிருக்காங்க. ஒரு 11.5 லட்சம் படித்துறைக்கு அந்த படிக்கட்டுக்கு வந்து நாங்க செலவழிச்சிருக்கோம். அனிதா சம்பத்துக்கு மட்டும் இல்ல, இங்க இருக்கிற அத்தனை பேருக்கும் உள்ளுக்குள்ள இந்த மாதிரியான விஷயங்களை பாக்குறப்ப தோணும், ஏண்டா உண்மையிலேயே இதுக்கு இவ்வளவு செலவாடா? எல்லாருக்கும் தோணும், இவன் எது அதுலதான் இருக்கு. எல்லாருமே உள்ளுக்குள்ளே அடக்கி வச்சுக்கிட்டு அவனுக்குள்ளே பேசிக்கிட்டு வெளியில எதையும் சொல்லாம போயிடுவாங்க. ஆனா இந்த புள்ள அந்த வீடியோவை உள்ளுக்குள்ள தோணி இருக்கு, அதுக்கு அது சரின்னு தெரிஞ்சிருக்கு. நல்லா தெரிஞ்சுங்க, அனிதா சம்பத்து அறநிலைத்துறையில வேலை பார்க்கல, கவர்மெண்ட்ல கான்ட்ராக்டா வேலை பார்க்கல, டெண்டர் கொடுக்குற வேலையும் அது பார்க்கல. அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் வரியை கட்டுறது மட்டும்தான். ஆனா வெறும் இந்த அந்த அம்மா கேட்ட கேள்வி 11.5 லட்சத்துக்கு ஒரு வீட்டையே கட்டி போடுறாங்க, படியை கட்டுறதுக்கு 11.5 லட்சமா? இது ஜென்ரலா எல்லாருக்குமே இருக்கிற கேள்வி, நல்லா தெரிஞ்சுக்க, இன்க்ளூடிங் நம்ம உள்பட போறவன் வர்றவெல்லாம் பார்த்துக்கிட்டு போறப்ப ஏன்னா பெருசா எழுதி போட்டிருப்பாங்கல்ல. ஆனா அதுக்கு எல்லாருமா சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க, இது ஒரு தற்குறி, பொய் பரப்பி, புழுகு ராணி, இதையெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படா சொசைட்டியில் மேனேஜ் பண்ணுறது? நம்ம இப்படிப்பட்ட ஆள்லாம் இருந்தால் எப்படா திருந்துறது? உடனே இதுக்கு அதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்லுறேன், அந்த டெண்டரு கான்ட்ராக்டரு இதுல எல்லாம் வந்து எங்கேயுமே எந்த இடத்துலையுமே தப்பே நடக்கிறது இல்லை, காசே அடிக்கிறது இல்லை, பொய் கணக்கு எழுதுறது இல்லை, கமிஷன் வாங்குறது இல்லை. இல்லைப்பா, அப்படி எதுவும் இருந்துச்சுன்னா சொல்லிருங்க. தமிழ்நாடு எல்லாம் வந்து அப்படிலாம் கிடையாது, எல்லாரும் நேர்மையாக தான் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் கான்ட்ராக்டை எடுத்து கை காசை போட்டு தான் பண்ணிட்டு இருக்காரு. பாவம், அவர் இதை ஒரு சேவையாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இங்க இருக்கிற தமிழ்நாடுன்னு இல்லை, இருக்கிற எந்த ஊர்லையுமே இப்படித்தான் நடக்கும். ஆல்மோஸ்ட் எல்லா கான்ட்ராக்டுமே இதுதான். ஒன்றுக்கு ரெண்டா விலை போடுவாங்க, ஒன்றுக்கு பாதியை செய்வாங்க, பேலன்ஸை தூக்கி ஆள் ஆளுக்கு பாக்கெட்டில் போட்டு கிளம்பிடுவாங்க. இல்லைன்னா எங்கேயும் சொல்லாதீங்க. குத்து மதிப்பாக சொன்னாலும் இதுதான் நெசம். நிரூபிக்க முடியுமான்னு கேட்டால் அடுத்து அதுக்கு வர்றேன், அதுக்கு இங்கே இருக்கு எடுத்து வச்சிருக்காங்க. உடனே இப்பெல்லாம் வந்து உடனுக்குடனே எடுத்து கொடுத்துட்றாங்கல்ல. அதுக்கு இந்த டிஎன் ஃபேக்ட் என்ன பண்ணாங்க, தமிழ்நாடு செக்கர்ஸ் ஃபேக்ட் செக்கர்ஸ் இருக்காங்கல்ல, உண்மையில அவங்கள பாராட்டணும். ஏன்னா இப்படி ஒரு ஆள் எடுத்து போடுது, அப்படி எடுத்து போடுறப்ப அதுக்கு நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லியே ஆகணும், புரிய வைக்கணும், இல்லைன்னா தப்பாக போயிடும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா கோயில் சம்மந்தப்பட்டது, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, பொதுமக்களோட காசு சம்மந்தப்பட்டது. அதனால எடுத்து இங்கே பாருங்க, இது வந்து வெறும் அந்த படிக்கட்டுக்கு மட்டும் இல்லை, நடப்பாதைக்கு பண்ணியிருக்கோம், சுற்றி மின் விளக்குக்கு பண்ணியிருக்கோம், ஏகப்பட்ட செலவு பண்ணியிருக்கோம். இந்த செலவெல்லாம் சேர்த்து தான் இந்த 11.5 லட்சம் அப்படின்னோன்னா அது வந்து இது பாருங்க ஒன்றுமே தெரியாமல் போட்டுருச்சு, இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க, சும்மா எல்லாத்தையும் மேலோட்டமாக பார்த்துட்டு எதுவுமே தெரியாமல் எல்லாத்தையும் பேசிட்டு போயிடுது. கரெக்ட். இப்போ அனிதா சம்பத் வந்து பெரிய ஆளா, கோர்ட்டு பெரிய ஆளா? அனிதா சம்பத் பெரிய கோர்ட்டு தானே ஆப்வியஸாக பெரிய ஆள். அனிதா சம்பத் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை. அனிதா சம்பத் கேட்ட கேள்விக்கு டப்புன்னு ஒரு பதிலை சொல்லிட்டாங்க. கோர்ட்டு அது கேட்குற கேள்விக்கு ஏன் இவ்வளோ நாளாக பதில் சொல்லாமல் உட்காந்துருக்கிய? இப்போ ஏப்ரல் மாசத்துல நல்லா தெரிஞ்ச அனிதா சம்பத் இன்னொரு பாயிண்டே மேக் பண்ணுது. அவங்க சொன்னது அரசாங்கத்தை குறை சொல்லலை, ஆனால் எனிகோ இதுல அந்த அரசாங்கத்தோட ஒரு பாட்டா இருக்க ஆளுகளும் உள்ளுக்குள்ள சம்மந்தப்பட்டிருக்காங்க. அதைத்தான் சொல்லியிருக்கே தவிர, இடையில இருக்கிறவங்கள பத்தி தான் சொல்லியிருக்கே தவிர, அது சொல்ல வந்த இன்டென்ஷன் வேற. அப்புறம் அந்த கோர்ட்ல இங்க கோயம்புத்தூர்ல ஒரு குப்பை கடங்குல, அந்த நியூஸ் எல்லாம் படிச்சிருப்பிய, குப்பை கடங்குல தீ பிடிச்சி எரிஞ்சிருக்கு. தீ பிடிச்சி எரிஞ்சு அதை அணைச்சதுக்கு அப்புறம் சரிடா இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு அணைச்சிருக்கீல, அதுக்கான செலவு எவ்வளவு ஆச்சு? அணைச்சிட்டியே, பாராட்டுகள் வாழ்த்துக்கள் எல்லாம் ஓகே, செலவு அந்த செலவு என்ன ஆச்சு, செலவு கணக்கை கொடுங்கன்னு கேட்டா மொத்த செலவு கணக்கு 70,60,000 ரூபாய் நினைக்கிறேன். 70,000 ரூபாய் 70,000 ரூபாய் 70 அணைக்கிறது, குப்பையை அணைக்கிறதுக்கு, குப்பையை சரி பண்றதுக்கு இல்லை, அணைக்கிறதுக்கு, எரிஞ்ச தீயை அணைக்கிறதுக்கு. எவனோ ஒருத்தன் அடுத்த கேள்வியும் வருது, இது தானா எரிஞ்சிச்சா இல்லை எவனாவது எரிய வச்சானான்ற ஒரு கேள்வியும் வரும். நம்மளால எதுவும் பதில் சொல்ல முடியாது இருக்கு, ஏன்னா அதுக்கு நம்மகிட்ட எதுவுமே கிடையாது, தானாவே எரிஞ்சிச்சு. ஓகே, அதுக்கு அணைச்சதுக்கு செலவு நாங்கள் வாட்டர் டேங்க் ஃபயர் சர்வீஸ்லேருந்து கூட்டிகிட்டு போனோம், மண் அள்ளி கொட்டணும், இவ்வளோ பேரை வச்சோம் செஞ்சோம், அதெல்லாம் சொல்லியிருந்தா சரி. 11 நாளைக்கு டீ குடித்த செலவு மட்டும் கிட்டத்தட்ட 20 லட்சம் ரூபாய்க்கு எவ்வளோக்கோ எழுதியிருக்காங்க. ஏன்னா ஒட்டு மொத்தமாக கோயம்புத்தூர் பூராவே அங்கே இருக்கிற மக்கள்லாம் வேலையை விட்டுவிட்டு அங்கே வந்தாங்களா என்ன? 20 லட்சம் ரூபாய்க்கு டீ வாங்கி குடிக்கிறதுக்கு 11 நாள் 1000 பேர், 1000 பேர் 500 பேர், 500 பேர் கூட வேண்டாம், சரி 5000 பேர் வச்சுக்கோ. 5000 பேர் காலை மாலை ஈவினிங் 3 தடவை டீ குடித்தாலும் காப்பி குடித்தாலும் 15 ரூபா கணக்கு. ஒரு 5000 பேர், 5000 பேர் 15 ரூபா கணக்கு போட்டிங்கன்னா ஒரு வேலைக்கு எப்படி பார்த்தாலும் 10 ரூபா கணக்கு போட்டால் 50,000 ரூபாய், 75,000 ரூபாய், 3 வேலைக்கு சேர்த்து 75,000 75,000 2 லட்சம். அப்படி கணக்கு போட்டாலுமே 6.5 லட்சம் ரூபா தான் வருது. நினச்சி பாருங்க, 3 நாளைக்கு 5000 பேர் உள்ளுக்குள்ளே கொண்டு போய் போட்டால் 75 3, அப்படி கணக்கு போட்டால் 22 லட்சம் ரூபா வருதுப்பா. அப்படி கணக்கு போட்டால் ஒருவேளை அவ்வளோ 5000 பேர் உள்ளே கூட்டி போய்ட்டு அணைச்சியெல்லாம் நான் டீ குடிக்கிறதுக்கு இல்லை, டீ எல்லாரும் வந்து டீ கடையில் போய் வாங்கினாலும் இல்லை டீ எஸ்டேட்டை வாங்கிட்டு வந்து டீ போட்டு குடிச்சாங்களா? கவர்மெண்ட் கணக்கு கேட்குதுப்பா, ஹை கோர்ட்டு கணக்கு கேட்குதுப்பா. அங்கே போய் சொல்லுங்க. ஸ்டார் பக்ஸில் கோஸ்டாரில் ஏன் 5 ஸ்டாரில் வாங்கி 5 ஸ்டார் ஹோட்டலில் வாங்கி குடித்தாலுமே இவ்வளோ ஆகாது. சரி, அது டிஎன் ஃபேக்ட் செக் இதையும் சேர்த்து பண்ணணும். அனிதா சம்பத்தை மட்டும் போட்டு அடிக்க தெரியுது இல்லை, அதை மட்டும் போட்டு குத்து குத்துன்னு குத்த தெரியுது இல்லை, இப்போ இதையும் சேர்த்து செய்யுங்க. அப்புறம் திருநெல்வேலியில் இப்போதான் மே மாதம் நினைக்கிறேன் டார்ச்சர் பண்ணியிருக்காங்க பில்லு கொடுங்கன்ட்டு. எதுக்கு? 55 லட்சம் ரூபாய்க்கு நாங்கள் பினாயில் வாங்கி ஊற்றிருக்கோம். 55 லட்சம் ரூபாய்க்கு பினாயில் வாங்கி ஊற்றிருக்காங்க. பினாயில் வாங்கி எதில்? கடலில் டேங்கரில் ஃபில் பண்ணி கடலில் கொண்டு போய் ஊற்றுனாங்களா, தாமிரபரணி ஆற்றுல கலந்தாங்களா, எதில் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு 55 லட்சம் ரூபாய் அது கேஸ் ஆகிருக்கு. ஆர்டிஐ போட்டு தெரிய வச்சிருக்காங்க. இந்த திருநெல்வேலி பூரா வெள்ளம் இல்லை அது எல்லாம் வந்துச்சுல்ல, அப்போ கூட இவ்வளவு பினாயில் வாங்கலையாப்பா? எப்படி இந்த கணக்கு வந்துச்சு? எங்கே ஊற்றுனாங்க? இது அந்த பினாயில வந்து டாய்லெட்டில் ஊற்றுனாங்களா, இல்லை மேலே ஊற்றி இந்த பாலாபிஷேகம் மாதிரி ஆள் ஆளுக்கு தேய்ச்சி குளிச்சாங்களா, என்ன பண்ணாங்க? இதையும் ஃபேக்ட் செக் பண்ணுங்க. சம்மதமே இல்லாமல் ஒரு ஆள் கிடச்சிட்டாங்கன்றதுக்காக அது போட்டது தப்பு. அதாவது தெரிஞ்சுக்கிட்டு போட்டிருக்கணும், அது தெரியாமல் போட்டது, அவசரத்தில் எடுத்து போட்டது தப்பு. அதுக்கு நம்ம தெரிய வச்சுட்டோம், தெரிய வைக்க வேண்டியது கடமை. கேட்குற எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிடுவீங்களா? இந்த 2 கேள்விக்கு பதில் சொல்லுங்க, அதுக்கப்புறம் அடுத்து என்ன கேள்வின்னு சொல்லிட்டு நான் கேட்டுட்டு வரேன், அதுக்கு பதில் சொல்லுங்க. இதுக்கு சொன்னவங்க அதுக்கு சேர்த்து பதில் சொல்லணும். ஏன்னா அனிதா தனி ஒரு ஆளுக்கு பண்ணதுக்கு பதிலாக ஒரு இது கேட்குது, ஒரு பெரிய அமைப்பு கேட்குது, அது அரசாங்கத்தோட மிகப்பெரிய அமைப்பு நீதிமன்றம், அது கேட்குது, அதுக்கு பதில் சொல்லுங்க. மக்கள் கேட்குறாங்க, அதை விட பெரிய இது மக்கள் மன்றம், அதுக்கும் கேட்குறாங்க. இந்த 55 லட்ச ரூபா பினாயில் கணக்கு ரெண்டுத்துக்கும் சேர்த்து சொல்லுங்க. அப்புறம் இந்த தடுப்பணை பிரச்சனை வேண்டாம், முதல்ல இதை சொல்லுங்க, அதுக்கப்புறம் அடுத்து போவோம்.